நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோகோனட் மில்க் ஊற்றிட்டு நம்ம பாயில் பண்ணோம்.
உப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ மசாலா போட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். மேரினேட் பண்ணுறதுக்கு நம்ம குழம்பு தான் செய்கிறோம். குழம்புக்கே நம்ம மேரினேட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா செஞ்சோம்னா ஃபிஷ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மஞ்சள் தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். பெப்பர் பவுடர் ஒரு 4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 3-4 டீஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர். ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது லெமன் ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். நான் 2 லெமன் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம ஃபிஷ்ஷுக்கு ஜென்டலாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம ஃபிஷ்ஷுக்கெல்லாம் நல்லா மசாலா போட்டு மேரினேட் பண்ணிட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆனியன்ஸ் நல்லா வதங்கணும். இது கூட நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 kgக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், 1 டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூடவே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவு குழம்பு தூள் ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். நம்ம மீன் குழம்பு போடக்கூடிய மசாலா எல்லாமே இதில் போட்டுட்டோம்.
டொமேட்டோஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். மசாலா தேவையான உப்பு தான் போட்டிருக்கேன். உப்போடு சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோகோனட் ஆயில்,
வெந்தயம் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக முழு சின்ன வெங்காயம்,
பூண்டு போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கட்டும். நம்ம அனியன் ஃப்ரை ஆனதும் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மசாலா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம எல்லா மசாலாவும் கிரைண்ட் பண்ணிட்டோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துங்க. நம்ம எல்லா மசாலாவும் கிரைண்ட் பண்ணிட்டோம். இது நல்லா பாயில் ஆகணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணுங்க. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் புளி ஊற வச்சிருக்கேன். எடுத்து ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். ஓகே, இப்போ பாருங்க, நான் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கிறேன். இது நல்லா பாயில் ஆகிட்டு இதுல இருந்து ஆயில் நம்மளுக்கு செப்பரேட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு குழம்பு நல்லா பாயில் ஆகணும். நல்லா பாயில் ஆகிறதுக்கு விடுங்க. நம்ம குழம்புல இன்னும் ஃபிஷ்ஷு போடல. ஃபிஷ்ஷு போடுறதுக்கு முன்னாடி கோகோனட் மில்க் ஊற்றிக்கலாம். ஒரு ஃபுல் தேங்காயிலேருந்து நான் மில்க் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி மில்க்கு பாருங்க. நம்ம ஃபிஷ்ஷு ஒரு 50% தான் ஃப்ரை பண்ண போகிறோம். மிச்சம் 50% அது குழம்புல குக் ஆகிறதுக்கு போட போகிறோம்.
ரெண்டு பக்கமாக 1 1 மினிட் வச்சு திருப்பி விட்டேன். இப்போ எடுத்துக்கலாம். நம்ம எல்லா ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு இப்போ இது குழம்புல ஆட் பண்ணிக்கலாம்.
சூப்பராக குழம்பு கொதிச்சுன்னு இருக்கு. இதுலேருந்து ஆயில் கூட பாருங்கள் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க ஃபிஷ் எல்லாம் 1 by 1 ஸ்லோவாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபிஷ் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி அது ஃப்ரை பண்ணிட்டு இருக்கோம். அந்த சூட்லேயே அது குக் ஆகிடும். பாருங்க, ஃபிஷ் வந்து நம்மளுக்கு சாப்பிடும் போது கூட இப்படியே இருக்கணும். நம்ம ஃபிஷ் எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். சூப்பராக ஃபிஷ் கறி ரெடி ஆயிடுச்சு.